ஒரு சில முக்கியமான ஒரு சமுதாயத்தினுடைய பாரம்பரிய கோயில். பாரம்பரியங்கிறது 5000 வருஷமா இருக்கக்கூடியதான் பாரம்பரிய கோயில், குலதெய்வ கோயில். அதுக்கு எல்லாம் அதை வச்சு இன்னைக்கு கிட்டத்தட்ட நெருக்கி அங்க மீட்டிங் அங்க வந்திருந்தாங்க. இன்னைக்கு மீட்டிங் போடும்போது கூட குறைஞ்சபட்சம் ஒரு 500 பேர் வந்திருப்பாங்க.
ஆமா.
சத்தியமா வந்தாங்க. லேடிஸே கூட இருக்கும் எனக்கு தெரியும், பொதுவா வந்தாங்க. இதுக்கு என்ன பிரச்சனைக்காக வந்திருக்காங்கன்னா, அவங்களுடைய உரிமைக்கு மறுக்கப்பட்டிருக்கு, அவங்களுடைய பாரம்பரிய உரிமை மறுக்கப்பட்டிருக்கு. யாரால மறுக்கப்பட்டிருக்குன்னா அறநிலைத்துறை அதிகாரிகளால மறுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் போக கும்பாபிஷேகம் பண்ணணும்னு அவங்க ஆசைப்படுறாங்க, அதுக்காக அவங்க கூடினாங்க. இதெல்லாம் போக கும்பாபிஷேகம் பண்ணணும்னா இறைவனுக்கும் இறைவிக்கும் கொடுக்கப்பட்ட நகைகள் இருக்கு, தொன்மையான நகைகள். குறைஞ்சபட்சம் தஞ்சாவூர் கோயில்களுக்கெல்லாம் முன்னாடி கட்டப்பட்ட கோயில் என்பது என்னுடைய ஆய்வு. இது பாரம்பரிய கோயில். இதுக்கு எந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்கன்னா உடையாருங்கிறதுல சேர்ந்தவர், உடையார் வம்சத்தை சேர்ந்தவர். இது போக காணிக்காரர்கள் அப்படின்றாங்க, அவங்களுக்குள்ள மால்வாய் காணிக்காரர்கள்ன்றாங்க. அவங்களுடைய தெய்வம் ஐயனார். அதுக்கு அடுத்தது பிடாரி அம்மன், பிடாரி யார் அப்படின்னு வருது டாக்குமெண்ட்ல, பாரம்பரியத்துல. அதுக்கு அடுத்தது இல்ல இல்ல
ஐயனார், கருப்பண்ணசாமி, செல்லியம்மன் வகையரா.
பிடாரியார், செல்லிய கருப்பண்ணசாமி, செல்லியம்மன் வகையறா, இந்த தெய்வங்கள் இருக்கு. இந்த கோயிலை நான் 2 நாளைக்கு முன்னாடி 3 நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தேன், இன்ஸ்பெக்ட் பண்ணேன், பார்த்துட்டு போனேன். ஏன்னா இவங்க சொல்றதை ஒரே ஏத்துக்கிட முடியாதனால வந்து பார்த்தேன். அதுக்கு பிறகு இன்னைக்கு வந்தேன் நான். மொத்தத்துல எடுத்த உடனே சொல்ல போனா இவருடைய கும்பாபிஷேகத்துக்கு தடையா நிக்கிறது அறநிலையத்துறை. காரணம், அவங்க என்ன செய்யறாங்க, எங்க பணத்தெல்லாம் எங்கள்கிட்ட கொடுங்க, பணத்தெல்லாம் எங்கள்கிட்ட கொடுங்க, நாங்க பண்ணிக்கிறோம் அப்படின்னா அதுல ஒரு 20% அவங்க வைப்பாங்க. பெரிய ஆளுங்க 100 ரூபாய்க்கு 20 ரூபாய், 1000 ரூபாய்க்கு இவ்வளோ, 1 லட்சத்துக்கு இவ்வளவு சொல்லி இதெல்லாம் வைக்கிறாங்க. இதுக்கு இவங்க அப்போஸ் பண்றாங்க. இதுக்கெல்லாம் முன்னாடி என்ன நடந்துச்சுன்னா 2019 இந்த வருஷம் ஜனவரி மாசத்துக்குள்ள பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை பாக்குறோம். இதுல அவங்களால அவங்கள மறுத்து பேச முடியாது, அவங்களால மாட்டிக்கிறான். பேங்க் ஸ்டேட்மெண்ட்ல 85 லேக் அப்படின்னா 3/4 கோடிக்கு மேல இருக்கிற பணத்தை எடுத்திருக்காங்க. அந்த பணம் வந்து அவனுடைய மனைவி பேர்லயே அவன் பேர்ல இருக்கிற பணம் இல்ல, கோயிலோட பேர்ல ஏற்படுத்தப்பட்ட ஒரு அக்கௌண்ட். ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே, ரொம்ப காலத்துக்கு கோயிலோட பணத்தை இவங்க கையாடல் பண்ணி எடுத்து, இவன் எடுக்கிறான், அவன் மனைவி எடுக்கிறா, குழந்தை எடுக்கிறா, மகன், இதெல்லாம் எடுத்து என்ன செலவுன்னா செலவை காட்டல. இப்ப இதெல்லாம் உண்மையா இல்லையா அப்படின்னு சொன்னா இந்த ஊர்க்கார உடையார்கள் மட்டும் சொன்னாங்கன்னா அந்த குடும்பத்துக்கு இவங்களுக்கு ஏதோ மோட்டிவ் வழக்கம் போல தமிழ் சமுதாயத்துல இந்த பிரச்சனை நின்றுகிட்டு இருக்கும், மோட்டிவை பார்ப்பாங்க. ஆனா அறநிலைத்துறைன்னு ஒரு துறை இருக்கு, அதுல இருக்கக்கூடிய ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர், ஒரு உமன், லேடின்னு சொல்ல மாட்டேன், உமன், அந்த அம்மா இதெல்லாம் உண்மைன்னு பார்த்ததுனால பொய்யா ஒருத்தவங்க மேல துறை ரீதியா நடவடிக்கை எடுக்க முடியுமா? பொய்யா துறை ரீதியா எடுக்க மாட்டாங்களா சார்? கொஞ்சம் உண்மை இருந்தா துறை ரீதியா எடுப்பாங்க. அவங்க துறை ரீதியா எடுத்து அவனை போட்டு தள்ளிடுறாங்க. போட்டு தள்ளுறதுன்னா ஆளை காலி பண்றது இல்ல, சஸ்பெண்ட் பண்ணி போடுறாங்க. சஸ்பெண்ட் பண்றது தற்காலிக சஸ்பென்ஷன் சொல்றத அந்த ஈஓ வந்து பெரிய கெட்டிக்காரன் அப்படின்னு அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கான். அந்த பையன் is a பாய். அந்த பாய் என்ன சொல்றாரு, இப்ப இதெல்லாம் கண்டுபிடிச்சு வர்ற ஒரு பிரைவேட்ல உடையாருக்குள்ளேயே ஒரு போலீஸ் இருப்பாங்கல்ல, அவர் தான் அந்த போலீஸ்.
உடையார் போலீஸ் அவர். அவங்க சமுதாயத்துக்குள்ள இருக்கக்கூடிய போலீஸ்காரர் இதை நோண்டி நோண்டி வெளியே எடுக்கிறார். எடுத்த பிறகு அவங்களுக்கு மேல இவங்களுக்கு கோபம் வருது. அவர் என்ன சொல்றாரு சார், இவங்க போய் கேள்வி கேட்கறாங்க இன்னைக்கு காலையில, சார் ட்ரஸ்டி, சார் ட்ரஸ்டியை வந்து சஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்க, அவனை வந்து உள்ள எப்படி வச்சுக்கிட்டு இருக்கீங்க, உள்ள அவனை சொல்றதை எப்படி கேட்கறீங்கன்னா அது தற்காலிக பணி நீக்கம் அப்படின்னு சொல்லி பெரணியை கிளப்புறான். ஏதோ கவர்மெண்ட் சர்வெண்ட் சொல்லி இவங்களை படிக்காத பெரிய சமுதாயம், மிகப்பெரிய சமுதாயம். இந்த சமுதாயத்தினுடைய பூர்வீகம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், சொல்லியிருக்கிறேன். இவங்கள்ட்ட பிறந்தவ ஒரு பெண்மணி, ஒரு பொம்பளை லேடி, அவ பெரிய ராயல் லேடி, மலையமான் ஒரு வகுப்புல பிறந்தவ, திருக்கோயிலூர்ல மலையமான் சிட்டர்கள் 2000 கிராமத்தை வச்சு ஆண்டவங்க. அவங்களுடைய வகையரா தான் ராஜராஜ சோழனுடைய வகையரா. அது பெண் வழி, மக வழியா வந்தது, ஆண் வழி வேற. இப்படி எப்படிப்பட்ட சமுதாயம். அதனால பொலி பெரலியா சொல்றதுக்கெல்லாம் இவங்கெல்லாம் வரமாட்டாங்க. இவங்கெல்லாம் எனக்கு தெரியாது, இன்னொருத்தவங்க சொல்லிதான் இவங்களுக்கு தெரியும். இவங்க வெளிநாட்டுல இருந்து வந்திருக்காங்க, இதை கேட்டு வர்றாங்க, பணத்தை செலவழிச்சு வெளிநாட்டுல இருந்து வந்திருக்காங்க. நிறைய பேர் வெளியூர், புதுக்கோட்டை, புதுக்கோட்டை யாரு, சேலம், சேலம், திண்டுக்கல், சென்னை, வேலூர், என்ன சார்
இந்த பணம் கையாடல் செஞ்சது அவர் யாரு? அவரு
அதெல்லாம் கொடுத்துருவார் சார். அதை தான் இவர் பேசுவார் சார். யாரு அவரே பேசுவார். யாருன்னா பாஸ்கர்னு ஒரு ஆள், அவர் பேரு பாஸ்கர்.
நான் கொடுக்குறேன் உங்களுக்கு எல்லாம்.
அதோட டீட்டெயில் எல்லாம் கொடுப்பார். எவ்வளவு எவ்வளவு களவாண்டாங்க, என்ன நகை, என்ன நகை, என்ன பணம் எவ்வளோ, நகை எல்லாம் என்னென்ன நகை, தங்க கிளி, வெள்ளி கிளி, தங்க மாலை, இதெல்லாம் இருந்துச்சா இல்ல, இல்லாத சொன்னார்னா அவர் மாட்டிக்கிடுவார்.
இவர் தான் அவர்.
ஆமா, இவர் தான் இருக்கு, இவர் தான் அவரோட காட்டு. அவங்க ஊர்க்காரங்க பிரகாரம் இவர் சொல்றாரு.
அவர் பேர் என்ன?
இவரை நான் பார்த்தது இல்ல. அவங்க அப்பா என்ன பேர் வச்சிருக்காரு இவருக்கு? பாஸ்கரன், கே பாஸ்கரன் சொல்லி வச்சிருக்காரு, பாஸ்கரன் வச்சிருக்காரு. இவரை போட்டு பண்ணிருக்காங்க சார், இவரை சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க சார். இவரை சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. யார் சஸ்பெண்ட் பண்ணாங்கன்னா உடையார் இது அந்த மால்வா கிராமத்து மக்கள் தானே சஸ்பெண்ட் பண்ணீங்க.
இல்ல, அறநிலைத்துறை.
அறநிலையத்துறை சஸ்பெண்ட் பண்ணாத தப்ப சஸ்பெண்ட் பண்ணிருப்பாங்களா? புரியலையா? பண்ணாத குற்றங்களுக்கு சஸ்பென்ஷன் நடத்தினா விடுவான் அவன்? தொலைச்சிரும். ஹைகோர்ட்ல போயிட்டு காம்பன்சேஷன் சூட்டு கிட்டலாம் போட்டு பிரச்சனை எல்லாம் பண்ணுவாரு. அமைதியா 2 மாசம் ஆயிடுச்சு சஸ்பெண்ட் பண்ணி உட்கார்ந்துருக்காரு. கையாடல் பண்ணது 85 லட்சம் ரூபாய்க்கு சார். எனக்கு தெரிஞ்சு 30 வருஷம் காவல்துறையில இருந்தவன் அந்த பேங்க் ஸ்டேட்மெண்ட் எல்லாம் பார்த்தேன், கணக்கு காட்டி ஆகணும். ஆகலைன்னா கண்டிப்பா ஜெயிலுக்கு போகணும். இதுக்கு என்னன்னா அவன் பண்ண குற்றம் என்ன, அந்த பையன் பண்ண குற்றம் என்னன்னு கேட்டீங்கன்னா, என்ன குற்றம்னா முதல் கையாடல் பண்ணுறது அது பெரிய குற்றம் இல்லை, கைது பண்ண முடியாது. அது ரொம்ப கேவலமான ஒரு சட்டம் நம்ம இதுல. அப்பயும் சரி இப்பயும் கைது பண்ண முடியாது. ஆனா கையாடல் பண்றதுக்கு முன்னாடி ஒரு குற்றத்தை பண்ணி ஆகணும். அப்படின்னா நம்பிக்கை மோசடி, கிரிமினல் பிரீச் ஆஃப் ட்ரஸ்ட்னு சொல்லுவாங்க. அந்த நம்பிக்கை மோசடி அவன் பண்ணி அப்படின்னா இந்த ஊர்க்காரங்க முன்னோர்கள் என்ன செய்யறாங்க, இந்த கோயிலை கட்டி இந்த கோயிலுக்கு சொத்து 15 ஏக்கர் எவ்வளவு சொத்து, நகை, லொட்டு, this that, வெள்ளி பாத்திரம் எல்லாத்தையும் அந்த குடும்பத்துல கொடுத்து கௌரவமா பாத்துக்க, ஆண்டவனுக்கு மட்டும் வச்சுக்கப்பா, இதை வச்சுக்காத, உனக்கு தனியா செலவுக்கு இதை கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை மோசடி கொடுத்துருக்காங்க. அந்த நம்பிக்கையை அவன் மோசடி பண்ணி அதுலயே அவன் கை வைக்கிறான். இதுக்கு ஓமானம், ஒரு அருமையான ஓமானம், ரொம்ப கேவலமா இருக்கும், பொது வழியில சொல்ல முடியாது. அதுல பணம் எடுத்து அதை கையாண்டிருக்காங்க. அதுக்கு தண்டனை பாத்தீங்கன்னா சட்டப்படி லைஃப் சென்டென்ஸ். சார் கவனிங்க சார், பின்னாடி பேசாதீங்க. லைஃப் சென்டென்ஸ், லைஃப் சென்டென்ஸ், லைஃப்னா 20 வருஷம். ஐபிசில யார்ட்டையும் போய் கேட்காதீங்க, 40 வருஷம்லாம் கிடையாது, 20 வருஷம். ஒரு வேளை இவனுக்கு தண்டனை ஆகி அரசாங்கம் பார்த்து நல்லா ஒழுங்கா இருக்கிறான்னு சொல்லி குறைச்சா 14 வருஷத்துக்கு குறைக்கலாம் இல்லையா? 14 வருஷத்துக்கு ஒரு நாள் கூட அவங்களால அரசாங்கத்தால எந்த கொம்ப சொல்லுவாங்க வழக்கம், எந்த கொம்பை அந்த கொம்பலாக முடியாது. அவ்வளவு பெரிய குற்றம். இந்த குற்றத்தை பண்ணிருக்காங்க. 85 லட்சம் ரூபாய் கேஷ், நகை என்ன இருக்குங்கிறத மட்டும் படிங்க சார், அப்படியே படிங்க, கொஞ்சம் படிங்க, சீக்கிரம் படிங்க சார். இருக்கு, அப்படியே அப்படியே படிங்க.
பழைய அணிகலன்கள் ஆவணங்கள். நம்பிக்கை சீரியல் நம்பர் 1, தங்க காசு மாலை 1, தங்க ஒட்டியானம் 3, திருநின்ற பட்டை பவுன் மாலை 1,
தங்க தங்கம் பித்தளை அணிக ஒட்டியானா இடுப்புல கட்டுறது சார், காசு மேல கழுத்துல போடுறது.
வெள்ளி கிளி 1, தங்க கிளி 1, வெள்ளி கிரீடம் 2,
வெள்ளி கிளி இருங்க, வெள்ளி கிளின்னா சும்மா வெள்ளி கிளின்னு தம்ம பேர்ல எழுதல, வெள்ளியில செய்யப்பட்ட கிளி. தங்க கிளின்னா பேர்ல தங்க கிளின்னு எழுதல, தங்கத்துல செய்யப்பட்ட ஒரு கிளி கொடுத்துருக்காங்க, கொடையா கொடுத்துருக்காங்க, இவங்களுடைய முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. எங்கன்னு நீங்க தான் கேட்கணும். ஆனா படிங்க சார், முடிங்க சார்.
தங்க திருப்பூச் 5, தங்க முத்து பதக்கம் 1,
பதக்கம் கழுத்துல போடுறது, கழுத்துல பதக்கம், மாங்கல்யம் தாலி, அம்மாவுக்கு போடக்கூடிய தாலி கொடி.
தங்க மாங்கல்யம் 1, பவுன் துளசி மாலை 1, கை கால் வெள்ளி அஸ்தம் 6, வெள்ளி கொண்டை கிரீடம் 1, ஐம்பொன் கரகம் 9, ஐம்பொன்னால் ஆன அம்மன் சிலை 2. இவைகள் அனைத்தும் காணி மக்கள் யாருக்கும் தெரியாது, எங்கு இருக்கிறது என்பதையும் எங்களுக்கு நாங்கள் அறிவோம்.
அது இல்ல, உங்களுக்கு தெரியும். இவைகள் இந்த இதெல்லாம் இருந்தது களவாடப்பட்டிருக்கிறது உண்மையா இல்லையா நீங்க கேளுங்க, உங்க ஆளுகளை கேளுங்க.
இதெல்லாம் திருடப்பட்டிருக்கா இல்லையா? உண்மைதானே? நல்லா சவுண்டா எல்லாரும் சொல்லுங்க.
அப்படிங்கும் போது சார் இவங்கெல்லாம் மெட்ராஸ்ல இருந்து வந்திருக்காங்க, அதனால பொய்ய பரளிய கொடுக்க மாட்டாங்க.
ஹைலைட் பண்ணுங்க. இன்னைக்கு 7 மணிக்கு எடுத்து போயிருக்காங்க.
அது சொல்ல அது குற்றமா இருக்காது இல்லையா? அதாவது ஊர் பொதுமக்களுக்கு தெரியாம அறநிலையத்துறையில ஒரு அதிகாரி வந்து எக்ஸிகூட்டிவ் ஆபீசர் வந்து எடுத்துட்டு போயிருக்கதா சொல்றாரு.
காலை 7, இன்னைக்கு காலையில.
அவர் நீங்க பாத்தீங்களா? நேரடியா பாத்தீங்களா? வீடியோ எடுத்துட்டு போயிருக்காரு, நகைகளை எல்லாம் எடுத்துட்டு அவங்க போயிருக்காங்க. எப்போ இது ரிப்போர்ட் கொடுக்க போறாங்க, நான் வர்றேன்னு தெரிஞ்ச உடனே பிரச்சனை. அப்படின்னா மொத்தத்துல அறநிலையத்துறை அதிகாரிகள் வந்து குற்றவாளிகளுக்கு உடந்தையா போறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சா அது விகிதாச்சாரம் தான். 100 விழுக்காடுல எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா 100 விழுக்காடு இல்ல, 99 விழுக்காடு இல்ல, 1,89,000 80,000 மடங்கு உண்மை. இந்த குற்றவாளிக்கு அவங்க உடந்து போறாங்க. உடந்து போறதுனாலதான் இப்போ உங்களை நீங்க பிரஸ் எத்தனை பேருக்கு உங்களை கேள்வி கேட்கிறேன், Who is the Sun Salvation? யார் சன் விஷயம்? சார் நீங்க கேளுங்க சார். ஒன்றும் இல்ல. ஒரு கொலை பண்றாங்க, ஒரு டிபார்ட்மெண்ட்ல ஒருத்தர் கொலை பண்ணி போடுறாரு. கொலை பண்ணவரை துறை ரீதியா நடவடிக்கை எடுப்பாங்களா, சட்ட ரீதியா எடுப்பாங்களா சார்? சட்ட ரீதியா தான். ஒரு பாலியல் குற்றம் பண்ணி போடுறாரு, அவரை துறை ரீதியா நடவடிக்கை சட்ட ரீதியா எடுப்பாங்க. அவைகளை குற்றம் அப்படிங்கும்போது இது ரெண்டு கையாடல்ங்கிறது குற்றம். இன்னொரு குற்றம் வந்து criminal breach of trust, life sentence. இத பிழையா மாத்த முடியாது. பிழையா மாத்துறதுக்கு இந்த அறநிலையத்துறை மாத்திடுச்சு. மாத்தியதுன்னா சாதாரணவைகள். நாங்க கோர்ட்டுக்கும் சட்டத்துக்கும் அப்பாற்பட்டவர்கள். பார்லிமெண்ட்ல இயற்றப்பட்ட சட்ட குற்றத்தை வந்து நாங்க பிழையா எங்களுக்கு மாற்றுறதுக்கு அதிகாரம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு அம்மா தான் சட்டம் கொடுத்துருக்கு. அந்த அம்மா யார் பேரு?
உமா.
யாரு? உமாவா? பேர் என்ன? உமா. உள்ள சொல்லுங்க பேர்.
உதவி ஆணையர் உமா.
உதவி ஆணையர் உமான்னு சொல்லி அந்த அம்மா பிடிச்சிருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா டைரக்டர் சின்ன வயசுக்காரங்களா, 50 வயசு இருக்கான்னு அதனால சட்டம் படிச்சவங்க என்னன்னு தெரியல.
50
சட்டம் படிச்சவர்களை தான் அந்த அறநிலையத்துறையில போடுவாங்க உயர் அதிகாரிகள். அது ஒரு சட்டம். போலீஸ்ல கூட அப்படி கிடையாது. இது மாதிரிலாம் அட்டூழியம் பண்றது என்ன காரணம்? இதெல்லாம் கரப்ஷன். இவன்ட்ட கொஞ்சம் பணத்தை வாங்க வேண்டியது. இவன் 85 லட்ச ரூபா எடுத்திருக்காரு, பணத்தை கட்டணும்ல, 5 5 2 2 வாங்குவாங்க. விசாரணை இருக்கு, நல்லா இருக்கு, வேலை மாதிரி இருக்கு, ஆமா பாத்துமா இப்படியா காப்பாத்துங்கம்மா அப்படி கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பாரு. இதுக்கு விசாரணைக்குன்னு சொல்லி போடு. இப்ப கொலைக்கு போய் துறை ரீதியா நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரியே இந்த குற்றத்துக்கு துறை ரீதியா சார்ஜ் ஷீட்டை அவங்க மேல போட்டிருக்காங்க, ஒரு மெமோ. இதெல்லாம் அநியாயம். நீ போடு, அதுக்கு முன்னாடி இங்க வந்து என்ன செய்யணும்? இங்க ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்துட்டா அவங்க மேல இந்த கலங்க, நம்ம சொல்லக்கூடிய கலங்க நிக்காது. அது மறைக்கிறாங்க அப்படின்னா இது கமிஷனருக்கு எப்படி தெரியாம இருக்கும்? அடிஷனல் கமிஷனருக்கு எப்படி தெரியாம இருக்கும்? மந்திரிகளுக்கு எப்படி இருக்கும்? மந்திரிமார்களுக்கு எப்படி தெரியாம இருக்கும்? கண்டிப்பா தெரியும். ஏன் மறைக்கணும் அது அனாவசியமா? இது கோயில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அவங்க தலையில அவங்களுடைய நம்பிக்கையில மண்ணள்ளி போடுற மாதிரி இருக்கு. அதுக்காக நான் இங்க உள்ள வந்தேன். நான் இந்த ஊர்க்காரன் கிடையாது. இதுல கிரிமினல் கோயில் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையா இருந்தாலும் வர்றதில்லை. நில சம்பந்தப்பட்ட பிரச்சனை கூட நான் வரமாட்டேன். உள்ள 2 ஐடல் இருக்கு, அதை படிக்காம விட்டார். 2 ஐடல் கலவாடு இருக்குல்ல, சொல்லிட்டீங்களா?
சொல்லிட்டேங்க.
என்னென்ன ஐடல் சார் சொல்லுங்க. ஐடலோட பேர் என்ன
காட்டாயத்துல பூங்காய்
சொல்லுங்க,
இங்க வாங்க, நீங்க.
காட்டாயி அம்மன் பூங்காய்.
அதை படிச்சு காட்டுங்க. இப்ப இவர் தான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாருல்ல, இவரை தடுக்கிறதுக்காக உடனே அவங்களோட ட்ரிக்கு, அதாவது ரொம்ப கேவலமான ஒரு புத்தி என்னன்னா அறநிலையத்துறையில இவர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, இவர் மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட வேண்டியது. ஏன்னா ரெண்டு பேரும் கவர்மெண்ட் இல்ல, இவர் மேல ஒரு கம்ப்ளைண்ட் நேற்று வந்து கொடுத்துருக்காரு, அது குப்பத்தொட்டிக்கு தான் போகும். இது ஹைகோர்ட்ல பார்த்தா டைரக்டா பாப்பாங்க. என்னன்னா அறநிலையத்துறை அதிகாரிகள் மிரட்டினாங்களா? மிரட்டி என்னன்னு ஆஸ்பத்திரியில போய் பத்து கிடக்குறியா, உன்னை தூக்கி போட்டு அடிச்சுட்டாங்களா, மூஞ்சில குத்தி ரத்தம் வந்துருச்சா, இல்ல 10 பேர் எடுத்துட்டா வீடியோ இருக்க,
கேள்வி கேட்டேன், பவுன் எங்கன்னு ஈவோட்ட கேட்டதுக்கு அவன் எனக்கு கம்மி கம்மி கொடுக்குறாரு.
அது கொடுக்கட்டும், கொடுக்கட்டும். இங்க ரெஜிஸ்டர் பண்ணல, அதெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ண மாட்டாங்க. அவனை அப்பன்னா என்ன அர்த்தம்னா அவன் வந்து கொடுக்குறான். அந்த ஈவோ கொடுத்துருக்காரா, ஈவோவே கொடுத்துருக்கான தப்பு சார். அப்படின்னா ஈவோ வந்து கண்டிப்பா இவன்ட்ட பணம் வாங்கியிருக்காங்க. பணம் வாங்குறதுனாலதான் அவனை காப்பாத்துறது இவன் மேல ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்குறான்.
போலியான ஒரு
இதெல்லாம் அடி வாங்கிடும், ஒன்னும் நிக்காது. புலன் விசாரணை இங்கே நடக்காது, பாத்துக்கலாம். வேற என்ன கேள்வி இருக்கா சார்?
சார் மொத்தம்.
ஜாப் நடந்திருக்குது, ரெக்கார்டா கொடுக்குறாங்க. அது பொய்யா இருந்துச்சுன்னா இவரே ப்ராசிக்யூட் பண்ணட்டும், அதுல ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. பொய்யா எப்படி இருக்க முடியும்? பேங்க் ஸ்டேட்மெண்ட் வச்சிருக்காரு. இது போக நகைகள்லாம் எவ்வளவு பவுனு என்ன பவுன் சொல்ல முடியாது. என்ன காரணம்னா 1 கோடி ரூபாய் சார், இது பல கோடிக்கு வரும்.
ஒரு கோடி ரூபாய் மதிப்பு வரும்.
என்ன காரணம் இருக்கு, அவங்க தெரியாம சொல்றாங்க. ஆன்டிக், ஆன்டிக்னா விலை கிடையாது, விலை கிடையாது, விலை மதிக்க முடியாது. இவர் சொன்னதுக்கு அதான் பதில், விலை மதிக்க முடியாது. இப்ப அவர் கழுத்துல இருந்ததுல ஒரு இது, அதுக்கு விலை இருக்கு. அவர் கழுத்துல ஒரு போட்டிருக்காரு இல்லையா, அந்த இதுக்கு விலை இருக்கு. போனீங்கன்னா போன் ஷாப்ல விலை இருக்கு. இதுக்கு அப்படி இல்ல, 1 ரூபாய்க்கு 1000 ரூபாய் போடுவான். எத்தனை வருஷம் 1000 ரூபாய்க்கு என்ன பல கோடி ரூபாய்க்கு தான் வரும். அது என்னென்ன சொல்லியாச்சு, 2 ஐடலும் காண போச்சுன்னு சொல்லியாச்சு. என்ன இதுக்கு மேல ஒண்ணும் கிடையாது உங்கள்கிட்ட. நெக்ஸ்ட் அவ்வளவுதான். அவ்வளவு அது சொல்லியாச்சு.
இன்னைக்கு வந்து
நீ பேசக்கூடாது, நீ பேச
சார், ரெண்டு சிலை காணாங்கிறீங்க, அது என்ன சிலை சார் அது?
சொல்லுங்க சார், சொல்லுங்க.
இல்ல பொன் சிலையா?
காத்தாயம்மன் பூந்தாயம்மன்.
இங்க பார்த்து மைக்க பார்த்து சொல்லுங்க.
ஐம்பொன் தான் சார், அந்த காலமா இருக்கு ஐம்பொன் தான் சார். வழக்கமா ஐம்பொன், பித்தளை எல்லாம் கிடையாது சார். ரொம்ப பூர்வீகத்துல கொடுக்க ஐம்பொன்னுங்கிறது சார். பொண்ணு தங்கம் வந்து 1% இருக்கும், 2% இருக்கும், அதுல அது பெரிய இது கிடையாது. அதோட மரியாதை, அதோட வேல்யூ வந்து ஆன்டிக்விட்டி அப்படின்னா தொன்மை. 1000 இயர்ஸ்க்கு முன்னாடி செய்யப்பட்டதே போச்சே. அப்ப அதை போய் வெளியே வித்து ஏதோ கேஸுக்கெல்லாம் பண்ணிருக்கதா இவர் சொல்றார். அதெல்லாம் பின்னாடி எவிடன்ஸ்ல வரும். இப்ப இவரை டிஸ்டர்ப் பண்றதுக்காக ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க, ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் ஒண்ணு பாத்துக்கலாம். 10 கம்ப்ளைண்ட் கூட கொடுக்கட்டும், ஒன்னும் பிரச்சனை இல்லை. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் நான் வந்து இந்த எல்லாம் படிச்சேன், படிச்சு ரெக்கார்டு எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு வாரமா பார்த்த பிறகு உண்மை இருந்த பிறகுதான் நான் அந்த கோயிலை வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணி நீங்க கொடுங்க, ரிப்போர்ட் கொடுங்க அப்படின்னு சொன்னாரு. அவ்வளவுதான் சார். நெக்ஸ்ட்.